சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் இஸ்ரேல் காசாவின் நிலவரங்கள் தொடர்பில் சில முக்கியமான ஐந்து விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தாலும் ஹமாஸுக்கு இடமில்லை, ஆஸ்திரேலியா திட்டவட்டம். இஸ்ரேலின் பாதுகாப்பே எங்கள் வெளிவிவகார கொள்கையின் முக்கிய அம்சம் என்கின்றது ஜெர்மனி. ரம்ஜான் கொண்டாட்டத்தை குறைத்து காசாவிற்கு நிதி திரட்டுங்கள் என்று அமெரிக்க முஸ்லிம் அமைப்பு கோரிக்கை. ஒரே இரவில் ஒன்று திரண்ட ஐம்பதாயிரம் பேர் அதிர்ந்த ஜெருசலேம். ஈரான் இஸ்ரேல் போரின் விளைவு உலகில் தவிர்க்க முடியாத ஆபத்தாக மாறும் கலக்கத்தில் ஆராய்ச்சியாளர்கள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீன் தேசத்தை அங்கீகரிக்க தயார் என்று ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் ஃபெனி வங் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பலஸ்தீன் தேசத்தின் ஆட்சியில் ஹமாஸிற்கு இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தற்போதைய வன்முறையை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலியர்களும் மற்றும் பலஸ்தீனியர்களும் அருகருகில் வசிக்கின்ற இரண்டு நாடு தீர்வே ஒரே நம்பிக்கை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பல தசாப்தங்களாக இந்த அணுகுமுறையை பின்பற்றுவதற்கு அனைத்து தரப்பினரும் தவறியமையும் பலஸ்தீன் தேசம் குறித்த விடயத்தில் ஈடுபாட்டை காண்பிப்பதற்கு நெதன்யாகு அரசாங்கம் தவறியமையும் பரந்துபட்ட அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்ததாக ஃபெனி வங் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக இரண்டு தேசத்தினை நோக்கிய செயற்பாடாக பலஸ்தீன் தேசம் குறித்து சர்வதேச சமூகம் தற்போது சிந்திப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனோடு பலஸ்தீன் தேசத்தை அங்கீகரிப்பது எதிரிக்கு வெகுமதி அளிக்கும் செயல் என்பது தவறான கருத்து. அத்தோடு இஸ்ரேலின் பாதுகாப்பு என்பது இரண்டு தேச கொள்கையிலேயே தங்கியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டு தேச கொள்கையை ஏற்றுக்கொள்வது ஹமாஸை பலவீனப்படுத்த உதவும் என்று ஃபெனி வங் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலின் பாதுகாப்பே தனது வெளிவிவகார கொள்கையின் முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது என்று தெரிவித்துள்ள ஜெர்மனி தனது கடந்த கால வரலாறே இதற்கு காரணம் என்று தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேலிற்கு ஆயுதங்களை வழங்குவதன் மூலம் இனப்படுகொலைக்கு உதவுவதாக தெரிவிக்கப்படுகின்ற குற்றச்சாட்டினை ஜெர்மனி நிராகரித்துள்ளது. ஜெர்மனி இஸ்ரேலிற்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்த வேண்டும் என்று கோருகின்ற வழக்கினை சர்வதேச நீதிமன்றத்தில் நிகர்குவா தாக்கல் செய்துள்ளது. இனப்படுகொலையை தடுப்பது சர்வதேச மனிதாபிமான சட்டம் மதிக்கப்படுவது தொடர்பான கட்டுப்பாடுகளை ஜெர்மனி மீறிவிட்டது என்றும் நிகரகுவா குற்றம் சாட்டியிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஜெர்மனி சர்வதேச நீதிமன்றில் பதிலளித்துள்ளது. எங்கள் வெளிவிவகார கொள்கையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு மிக முக்கியமானதாக காணப்படுவதற்கு காரணம் எங்களின் வரலாறு என்று ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரி சர்வதேச நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிற்கு ஜெர்மனி ஆயுதங்களை இராணுவ தளபாடங்களை வழங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ள அவர், நிகரகுவா அதன் அளவையும் நோக்கத்தையும் தெளிவுபடுத்துகின்றது என்றும் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி தனது கடந்த காலங்களில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டுள்ளது. அந்த கடந்த காலம் மனிதகுல வரலாற்றில் மிக மோசமான குற்றங்களை உள்ளடக்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி ஒவ்வொரு நாளும் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருவதாகவும் அதிகாரியொருவர் சர்வதேச நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த வருடம் ரமலான் அமெரிக்கா முஸ்லிம்களுக்கு வழக்கமான ரமலானாக அமையவில்லை. காரணம், ரமலான் கொண்டாட்டங்களை குறைத்து காசா மக்களுக்கு நிதி திரட்டி வருகின்றனர். தென்கிழக்கு மெக்சிகனில் நடைபெறுகின்ற புகழ்பெற்ற சகர் விருந்து இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது.
அமித் ஃபவுண்டேஷன் நிறுவனர் இது பற்றி கூறுகையில், இந்த வருடம் மெக்சிகன் வாசிகளுக்கு இது வித்தியாசமானது. முஸ்லிம்கள் ஒரு காரணத்திற்காக ஒன்றிணைந்துள்ள முதல் ஆண்டு இது என்று தெரிவித்தார். இது குறித்து பேசிய அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான துணை இயக்குனர், காசா இனப்படுகொலையை நிறுத்துவதன் முக்கியத்துவத்தை அமெரிக்கா முஸ்லிம்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த படுகொலைகளை ஆதரிக்கும் அரசியல்வாதிகளை அவர்கள் ஏற்கப் போவதில்லை என்றார். காசா மக்களுக்காக நிதி திரட்ட பல இடங்களில் முஸ்லிம்கள் இப்தார் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றார்கள். அமெரிக்க முஸ்லிம்களிடையே காசா போர் முக்கிய இடம் வகித்து வருகின்றது. பல இடங்களில் பலஸ்தீன் ஆதரவு போராட்டங்களையும் முன்னெடுத்தனர். கொலம்பஸ் போன்ற உள்ளூர் அரசாங்கங்கள் போர் நிறுத்த தீர்மானத்தை ஏற்காததால் அவற்றின் இப்தார் விருந்தை புறக்கணித்துள்ளார்கள். மேலும் அமெரிக்கா முஸ்லிம் மக்கள் காசாவிற்கான தங்களது ஆதரவுகளையும் தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். அடுத்து ஈரானிலிருந்து ஹமாஸுக்கு நிதி வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட லெபனான் நபர் ஒருவர் பெய்ரூட் அருகே கொல்லப்பட்டதாக செய்தி அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. முகமது ஜரூர் என்று அடையாளம் காணப்பட்ட அந்த நபர் ஈரானின் உயிரடக்கு ஹுட்ஸ் படைக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடுத்தர அதிகாரி எனவும் அதற்காக அவர் அனைத்து பரிமாற்றங்களுக்கும் பொறுப்பாக இருந்தார் என்றும் கூறப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. தலைநகர் பெய்ரூட்டிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லெபனான் நகரமான ஃபெய்ட்மேரியில் அரூர் குறைந்தது ஐந்து முறை சுடப்பட்டார் என்று பெயரிடப்படாத ஆதாரத்தை குறித்து ஏஎஃப்பி செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்து பலஸ்தீன் போராளி குழுக்களினால் பணைய கைதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டு ஆறு மாதங்களை குறிக்கும் வகையில் ஜெருசலேமில் உள்ள நேசட் கட்டிடத்திற்கு வெளியே நடைபெற்ற பேரணியில் குறைந்தது ஐம்பதாயிரம் போராட்டக்காரர்கள் கலந்து கொண்டதாக இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்த பணைய கைதிகளின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பணைய கைதி ஒருவரின் தாய் சிறைப்பிடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட தனது மகனின் மரணத்திற்காக வேதனையுடன் மேடையில் தனது பேச்சை ஆரம்பித்தார். குறித்த தாய் இராணுவத்திற்கு அனுப்பி வைத்த தனது மகனை நெதன்யாகு அரசாங்கம் கைவிட்டுவிட்டதாக குற்றம் சாட்டினார். போர் தொடங்கி ஆறு மாதங்கள் கடந்த பிறகும் பணைய கைதிகளாக இருக்கின்றவர்களை மீட்காத அரசின் இயலாமை குறித்தும் கேள்வி எழுப்பினார். பணைய கைதிகளை திரும்ப கொண்டு வருகின்ற ஒப்பந்தத்தை எட்டுமாறும் அவர் அரசாங்கத்தை, குறிப்பாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வலியுறுத்தினார். போராட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் உடனடி போர் நிறுத்தத்தை வேண்டியும் பணைய கைதிகளை மீட்க அரசு தேவையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வலியுறுத்தினார். நாளுக்கு நாள் இஸ்ரேலில் அதிகரித்து வருகின்ற அரசுக்கு எதிரான போராட்டங்களினால் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கத்திற்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மறுபுறம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு யுத்தம் ஆரம்பித்துவிட்டால் அந்த யுத்தம் வெறுமனே இரண்டு நாடுகளுக்குள் மாத்திரம் தாக்கம் செலுத்தாது. அது ஒரு பிராந்திய யுத்தமாகவோ அல்லது உலக யுத்தமாகவோ மாறிவிடுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய இரு தரப்பினருக்கும் இடையில் நடைபெற்று வந்த யுத்தம் ஈரான் பக்கம் திரும்புவதற்கான முக்கியமான காரணம் அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வுதான். அதாவது கடந்த வாரம் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஈரான் துணை தூதரகம் முற்றாக அழிக்கப்பட்டதுடன் அதில் ஈரான் படையின் மூத்த அதிகாரிகள் இருவர் உட்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டார்கள். இதனால் இஸ்ரேல் மீது கடும் கொதிப்பில் இருக்கின்ற ஈரான் அரசு இஸ்ரேல் மீதும் அதன் ஆதரவு நாடான அமெரிக்கா மீதும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு தாக்குதல் நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தது. அதற்கான ஏற்பாடுகளையும் ஈரான் செய்து வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. இந்த பின்னணியில் ஈரான் பதில் தாக்குதல்களை இஸ்ரேல் மீது மேற்கொண்டால் அந்த தாக்குதல் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற அச்சத்தில் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். ஏனெனில் அந்த தாக்கம் இஸ்ரேல் ஈரானுடன் மாத்திரம் நின்றுவிடாது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து மூவாயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டாகவும் எழுபத்தாறாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் பலஸ்தீன் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டு ஐம்பத்து ஆறு பேர் காயமடைந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் மேலும் கூறுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.